Arvind Kejriwal release ஆயிருக்காரு. உச்சநீதிமன்றம் அவருக்கு இன்டரிம் பெயில் கொடுத்திருக்காங்க. இது ஏதாவது இந்திய அலையன்ஸ்க்கு ஒரு அட்வான்டேஜா மாறுமா?
பாரதிய ஜனதா கட்சி ஏன் சஸ்டெயின் ஆகுது? லீடர்ஸ் வந்துட்டு போவாங்க, ideology தான் ஸ்ட்ராங்கா இருக்கும். இப்போ கம்யூனிசம் ஏன் இருக்கு? அதுவும் ideology இருக்கு. அப்புறம் தமிழ் தேசியம் ideology இருக்கு. அதனால அது ஓடிட்டே இருக்கும். தலைவர்கள் வருவாங்க, போங்க போவாங்க. இப்ப கமல்ஹாசன் ஏங்க ராஜ்யசபா சீட்டு தேடுறாரு? அவருக்கு ideology இருந்ததுன்னா அவர் இந்த எலெக்ஷன் ஃபைட் பண்ணியிருப்பாரு. அவருக்கு அந்த ideology இல்லை, it has diluted. Aam ஆத்மின்ற party is going to be an accused இந்த கேஸ்ல. இந்த லிக்கர் ஸ்கேம் அதுதான் இந்த
எப்படி சார் பார்ட்டி எப்படி அக்யூஸ் ஆகும்? bjp நானூறு சீட் எது கேட்கறாங்கன்னா கான்ஸ்டிடியூஷனே மாத்த போறாங்க, ரிசர்வேஷனை இல்லாம பண்ணிடுவாங்க அப்படின்னு எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுறாங்க.
இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து எனக்கே கேட்கறதுக்கே எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. ஒரு கான்ஸ்டிடியூஷன் எப்படிங்க மாத்து?
பேசு தமிழா பேசு நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர் திரு abilash Gopinathan அவர்கள். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். சார், arvind kejriwal ரிலீஸ் ஆயிருக்காரு. உச்சநீதிமன்றம் அவருக்கு இன்டரிம் பெயில் கொடுத்திருக்காங்க. இது ஏதாவது இந்திய அலையன்ஸ்க்கு ஒரு அட்வான்டேஜா மாறுமா இந்த எலெக்ஷன் டைம்ல?
இந்திய அலையன்ஸை பொறுத்த வரைக்கும் எதுவுமே இம்பாக்ட்ஃபுல்லா இருக்காது. ஏன்னா இந்திய அலையன்ஸ் இப்போ ஒரு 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 ஆள் வந்து ஜெயில இருந்து வரும்போது, ஒரு பொலிட்டிஷியன் வந்து ஜெயில இருந்து வரும்போது அவரை வந்து கொண்டாடுறது ஒரு இந்தியன் மென்டாலிட்டி. அவர் வந்து ஹீரோ வர்ஷிப் பண்றது, தப்பு பண்ணியிருக்காரா இல்லையான்றது வந்து செகண்டரி. வெளியே வந்தாலே அவரை வந்து கொண்டாடுறது ஒரு மென்டாலிட்டி. இது வந்து மாறணும். அவர் ஆக்சுவலா என்ன சுச்சுவேஷன்ல இருக்காரு, என்ன தப்பு பண்ணியிருக்காரா இல்லையான்ற ஒரு கேள்வி வந்து நம்ம மக்கள் எல்லாரும் கேட்க ஆரம்பிக்கணும். ஸோ இம்பேக்ட் இருக்குமா இல்லையான்னு கேட்டிங்கன்னா அது ஒரு சோடா எஃபெக்ட் மாதிரி தான். இப்போ நீங்கள் சோடா பாட்டில் ஓப்பன் பண்றீங்க, ஃபிஸ் வரும், அது ஆட்டோமேட்டிக்காக சப்சைட் ஆகிடும். அது ஒரு டூ டேஸ் தான் இருக்கும். அவர் வெளில வந்திருக்காரு, ரெண்டு மூணு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, அது ரெண்டு நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அது சப்சைட் ஆகிடும். Because
இல்ல இப்ப டெல்லியில எலெக்ஷன்ஸ் நடக்க போகுது மே டுவெண்ட்டி ஃபைவ். அதே மாதிரி பஞ்சாப்ல எலெக்ஷன்ஸ் இருக்கு. இதுல எதுவும் இம்பாக்ட் ஏற்படாதா? ஏன்னா ஆம் ஆத்மி கட்சி ஒரு நல்ல இந்த ரெண்டு இடங்கள்லயும் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஓட் ஷேர் வச்சிருக்காங்க.
எதுவும் இருக்காதுங்க, எதுவுமே இருக்காது. ஏன்னா ஆம் ஆத்மியோட கொள்கை என்ன? கொள்கைன்னு ஒன்றும் இல்லை, பட் அவங்க அவங்களுடைய கோர் பிரின்சிபல் என்ன?
Anti corruption.
Anti corruption.
ம்
அதையே அவங்களால ஃபாலோ பண்ண முடியல, அதையே வந்து அவங்களால கட்டு காப்பாற்ற முடியல. டூ தௌசண்ட் லெவன்ல அண்ணா ஹசாரே கூட போராடி போராடி வந்தது கட்சி. இப்போ வந்து கரப்ஷன் கேஸ்ல இத்தனை எல்லாரும் மனிஷ் சிசோதியால இருந்து இத்தனை பேர் ஒவ்வொரு ஆளா மாட்டியிருக்காங்க. அப்போ அந்த பார்ட்டியே is a corrupt party party தான் அர்த்தம். ஸோ அந்த கரப்ட் பார்ட்டின்னு இருக்கும்பொழுது நீங்க வந்து நீங்க வந்து உங்களுடைய பிரின்சிபல்ஸே நீங்க விட்டு கொடுத்துட்டீங்க. ஸோ இன்ஃபேக்ட் இன்னொரு நெக்ஸ்ட் ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்குள்ள அந்த aam aadmi party இல்லாம போயிடும்,
சார், இப்போ ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு நேஷனல் பார்ட்டி அந்தஸ்து அவங்களுக்கு கிடைச்சிருச்சு. டெல்லி பஞ்சாபை விட்டுட்டு இப்போ குஜராத்லேயும் நல்லா ஓட் ஷேர் வச்சிருக்காங்க. பின்ன எப்படி அவங்க பார்ட்டி இல்லாம போகும்?
பார்ட்டி டிசால்வ் ஆயிடும்னு சொல்றேன். அது அந்த இப்போ பொலிட்டிக்கலா வந்து சஸ்டெயின் பண்ணணும்னா ஐடியாலஜிக்கல் பேசிஸ் வேணும். ஐடியாலஜிக்கல் பேசிஸ் இல்லாம உங்களால சஸ்டெயின் பண்ணவே முடியாது. இப்போ இப்போ பாரதிய ஜனதா கட்சி ஏன் சஸ்டெயின் ஆகுது? லீடர்ஸ் வந்துட்டு போவாங்க, ideology தான் ஸ்ட்ராங்கா இருக்கும். இப்போ கம்யூனிசம் ஏன் இருக்கு? அதுவும் ideology இருக்கு. அப்புறம் தமிழ் தேசியம் ideology இருக்கு, அதனால அது ஓடிட்டே இருக்கும். தலைவர்கள் வருவாங்க போங்க போவாங்க, பட் ideology இருக்கிறதுனால சஸ்டெயின் ஆகும். ஆம் ஆத்மி பார்ட்டியை பொறுத்த பொறுத்த வரைக்கும் ஐடியாலஜின்ற ஒரு விஷயமே இல்லை.
சரி சரி, இப்போ அவர் arvind kejriwal ரிலீஸ் ஆயிருக்காரு இல்லையா, வந்த வெளியே வந்து விக்டிம் கார்டு ப்ளே பண்ண ஆரம்பிச்சிட்டாரு அவருமே. அவரும் சேர்த்தி சரி, அவருடைய பார்ட்டி மெம்பர்ஸும் சரி, பாஜக என்னை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லிருக்காரு. இடி அப்படின்னு சொல்லாம பாஜக தான் என்னை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, நான் ஏதாவது எலெக்ஷன்ல நான் இருந்தேன் அப்படின்னா பாஜகவுக்கு ரொம்ப த்ரெட்டா இருக்கிறனால தான் என்னை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறாரு.
இப்ப நீங்க இதை எப்படி பார்க்கணும்னா, இடி வந்து அரெஸ்ட் பண்றாங்க, ரெய்டு பண்றாங்க அப்படின்ற ஒரு நெரேட்டிவை கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. பட் நம்ம வந்து இடியை எப்ப பாக்குறோம்? இப்போ அவங்க கிரியேட் பண்ண அந்த நெரேட்டிவை வந்து நம்ம பார்க்கும்போது இடியை வந்து நம்ம எப்ப பாக்குறோம்? எலெக்ஷன் நேரத்துல தான் நம்ம பாக்குறோம். ஆனா நம்ம எப்ப பார்க்கணும்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல அந்த பாலிசி வந்ததுல இருந்து நம்ம பார்க்கணும். ஸோ அந்த பாலிசி எப்போ two twenty twenty one twenty twenty டூக்குள்ள இருந்து வந்தது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூல சிபிஐ எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுது. அதுக்கப்புறம் இடி வந்து மணி லாண்டரிங் கேஸ் போடுது. ஸோ அங்க இருந்தே ஆரம்பிச்சிட்டாங்க இடி வேலையை. இடி வேலையை ஆரம்பிச்சு வந்துட்டே இருக்கும்பொழுது ரெய்டு நடத்துறாங்க, நிறைய பேரை அரெஸ்ட் பண்றாங்க. இன்ஃபேக்ட் அரவிந்த் கெஜ்ரிவால ஃபர்ஸ்ட் சமன்ஸ் கொடுத்தது அக்டோபர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல. அது அதுக்கும் எலெக்ஷனுக்கும் சம்மந்தமே இல்லையே. இவர் எதுக்கு அதுக்கு ப்ராப்பரா போய் இன்வெஸ்டிகேஷனுக்கு ஒத்துழைக்கல?
ஒருவேளை அவர் நினைச்சிருக்கலாம் இல்லையா சார், இப்ப ஹேமந்த் சோரன் அவர்களுக்கும் சமன் கொடுத்தாங்க, அவர் போயுமே வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. அது சமன் கொடுக்குறாங்க அமலாக்கத்துறை, போனாலும் போகலனாலும் அரெஸ்ட் பண்ணுவாங்கன்னு அவர் நினைச்சிருக்கலாம் இல்லையா? அதனோட சமன்ஸ்க்கு போகாம இருந்திருக்கலாம்.
அரெஸ்ட் பண்ணாருன்னா இந்த நேரத்துல வெளில வந்திருப்பாரு, எலெக்ஷன் நேரத்துல வெளில தானே இருந்திருப்பாரு. தப்பு. நீங்க ஹேண்ட்ஸ் உங்களுக்கு உங்களுக்கு ஹேண்ட்ஸ் கிளீனா இருந்ததுன்னா நீங்க ஏன் பயப்படணும்? தைரியமா போக வேண்டியதானே. சரி, இடி அரெஸ்டே பண்ணட்டுங்க. இப்ப நீங்க சொல்றீங்க பி இடி வந்து bjp க்கு இதா இருக்குன்னு, இடி அரெஸ்டே பண்ணட்டும். நீங்க இல்லைன்னு ப்ரூவ் பண்ணிட்டு வந்திருக்கலாமே இந்த நேரத்துல, எலெக்ஷன் நேரத்துல. ஒன்பது தடவை சம்மன்ஸ் கொடுத்து ஒன்பது தடவை ரிப்ளை தான் கொடுத்திருக்காரு இவரு. இடியை குத்தம் சொல்லி நீங்க உங்களுக்கு என்ன பவர் இருக்கு என்ன சம்மன்ஸ் பண்றதுக்குன்னு சொல்லிட்டு இவங்க இடியை தான் ரிப்ளை கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நீங்க பார்க்கும்போது இடியை கொஸ்டின் பண்ணும்போது they don't have another choice.
Sir, இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, ஆம் ஆத்மி கட்சி மட்டும் மட்டும் டெல்லியில தனியா நின்று இருந்தாங்கன்னா arvind kejriwal அவர்கள் உள்ள போயிருக்க மாட்டாரு. ஆனா அங்க காங்கிரஸோட கூட்டு சேர்ந்ததுனாலதான், ஒரு அலைன்ஸ் போட்டதுனாலதான் இன்னைக்கு arvind kejriwal உள்ள இருக்காருங்கிறாங்களே.
இல்லைங்க, அது அது வந்து அது வந்து it is a very narrative set பண்ணது தான். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆம் ஆத்மின்ற ஒரு பார்ட்டி ஹஸ் பீன் டைல்யூட்டட், கம்ப்ளீட்டா டைல்யூட் ஆயிடுச்சு. அதுக்கு ஒரு பிரின்சிபல்ஸ் இல்லை, எந்த எந்த பிரின்சிபல்ஸே இல்லாம போயிட்டு இருக்கு. காங்கிரஸ் காங்கிரஸ் உங்களுக்கு அந்த ஸ்டேட்டஸ் தெரியும், காங்கிரஸ் எங்க ஓடுது என்ன பண்ணுதுன்னு அவங்களுக்கே தெரியல. ஸோ இது ரெண்டும் ஒன்று சேர்ந்தாலும் சேராட்டியும் பெனிஃபிட்ஸ் யாருக்கும் இல்லை. கோர் பிரின்சிபல் ideology இல்லாம வந்து உங்களால ஒரு பெரிய எலெக்ஷன், ஜெனரல் எலெக்ஷன்லாம் கண்டெஸ்ட் பண்ண முடியாது.
இல்ல ரெண்டு பேரும் சேர்ந்து கூட அங்க ஓ- ஓட்டு வந்து சீட்டா கன்வெர்ட் ஆகுதுங்கிறீங்களா டெல்லியில?
ஆகாதுன்னு சொல்றேன். இந்த எலெக்ஷன்ல அது மாறும்னு நான் சொல்றேன். இந்த எலெக்ஷன்ல வந்து bjp ஓட் ஷேர் அண்ட் அந்த செவன் சீட்டை எப்படி bjp கன்வெர்ட் பண்ண போகுதுன்னு தான் பார்க்கணும்.
ஓகே சார். சார் அதே மாதிரி டெல்லியில பாத்தீங்கன்னா காங்கிரஸ் தான் ஆட்சியில் இருந்தாங்க. காங்கிரஸ் ஆட்சியில இருந்து மாத்திட்டு தான் ஆம் ஆத்மி கட்சி உள்ள வந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் இப்ப மேல அலைன்ஸ் இருந்தாலுமே பார்ட்டி ஒர்க்கர்ஸ் ஜெல்லா இருக்காங்களா?
பார்ட்டி ஒர்க்கர்ஸ் ஜெல்லா இருந்தது அது அவங்களுக்குள்ள இருக்கிறதுங்க. அது ஜெல்ல ஆனாலும் இல்லையே இல்லாட்டியும் அவங்களுக்கு பேசிஸ் வந்து அந்த ஓட்டை கன்வெர்ட் பண்றது, பூத்துல ஆள் ஆளுங்க வேணும், பூத்துல வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும். அது அவங்களுக்கு டைல்யூட் ஆயிட்டு இருக்குன்னு சொல்றேன் நான்.
சரி சார், இப்போ ஆம் ஆத்மி கட்சி மட்டும் இல்லாம arvind kejriwal மட்டும் இல்லாம எல்லா எதிர்கட்சிகளும் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போனாங்க. அதாவது கவர்மெண்டோட இன்ஸ்டிடியூஷன்ஸ் இடியா இருக்கட்டும், இன்கம் டேக்ஸா இருக்கட்டும், எல்லாத்தையுமே bjp பயன்படுத்திக்கிறாங்க, அவங்களோட எனிமீஸ் மேல பயன்படுத்திக்கிறாங்க, வாஷிங் மிஷினா யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்களே, இதை பத்தி உங்க கருத்து என்ன?
இடியை பொறுத்த வரைக்கும் அவங்க அவங்க வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க கண்டினியூஸா வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. எந்த ஒரு corruption case இருந்தாலும் அவங்க வந்து என்ஃபோர்ஸ் பண்ணிட்டே இருக்காங்க. நீங்க வந்து எலெக்ஷன் டைம்ல மட்டும் அதை பெருசுபடுத்தி இந்த ஒரு நரேட்டிவ் நீங்க இப்ப கேட்டீங்க இல்லையா, அதை வந்து நரேட்டிவ் செட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ பட் இடி இடியை பொறுத்த வரைக்கும் அது வந்து கண்டினியூஸா அதோட வேலையை பண்ணிட்டே இருக்கு over the period of time. நீங்க இடியோட வேலையை பார்த்தீங்கன்னா நாற்பது ஐம்பது ரெய்டு நடத்திட்டு அதுக்கப்புறம் தான் எல்லாத்தையும் பிடிச்சிட்டு இருக்காங்க. சப்ஸ்டான்ஷியல் எவிடன்ஸை வச்சு தான் பிடிச்சிட்டு இருக்காங்க.
சரி சார், இந்த லிக்கர் ஸ்கேம்ல பாத்தீங்கன்னா இப்ப கவிதாவை அவங்களே வந்து சமன் பண்ணாங்க, அவங்களும் இப்ப கஸ்டடியில தான் இருக்காங்க. என்னதான் சார் இந்த லிக்கர் ஸ்கேம்?
லிக்கர் ஸ்கேமை பொறுத்த வரைக்கும் it's very, அது ஒரு பாலிசி கொண்டு வந்திருக்காங்க. கவர்மெண்ட் கவர்மெண்ட் ஹோல்சேல் ரீட்டைல்ல இருந்து ப்ரைவேடைசேஷன், அதுதான் அவங்களுடைய மெயின் ஐடியா. அதுல வந்து ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணலாம், அந்த ஒரு ஐடியால தான் கொண்டு வந்திருந்தாங்க. But over period of time அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு தேவையான ஆட்களுக்கு மட்டும் அது கொடுத்துருக்காங்க. அதுல வந்து பிரைபரி இருந்தது, லைசன்ஸ் ஃபீ இருந்தது, கமிஷன்ஸ், அந்த மாதிரி நிறைய போயிட்டு இருந்தது. இது வந்து எப்போ வெளியே தெரிஞ்சதுன்னா, சீஃப் செக்ரட்டரி நரேஷ்குமார் அவர்கள், டெல்லி சீஃப் செக்ரட்டரி, அவங்க லெப்டினன்ட் கவர்னருக்கு ஒரு ரிப்போர்ட் சப்மிட் பண்றாங்க. லெஃப்ட் அந்த கவர்னர் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணும்போது இந்த ரிப்போர்ட்ல வந்து இந்த மாதிரி இர்ரெகுலாரிட்டிஸ் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்றாங்க. ஸோ இங்க தான் இந்த கேஸே ஓப்பன் ஆகுது. அப்புறம் சிபிஐ வருது, சிபிஐ என்கொயரி வருது, சிபிஐ எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுது, இடி தனியா மணி லாண்டரிங் கேஸ் போடுது. அப்பத்துல இருந்து இடி சிபிஐ ஒன்னாவே போய் பயணிச்சுட்டு இருக்கு. இப்போ சார்ஜ் ஷீட் போட்டாங்க, மணிஷ் சிசோடியா அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, அந்த மாதிரி நிறைய போயிட்டு இருக்கு. இப்போ நீங்க கவிதா கேட்டீங்க இல்லையா, அது வந்து ஏன்னா சவுத் குரூப்னு ஒன்று இருக்கு. சவுத் குரூப்னா ஃபேவரட்டிசம், ஒரு பர்டிகுலர் கம்பெனிஸ் பர்டிகுலர் ஆளுங்களை மட்டும் ஃபேவர் பண்ணி அவங்களுக்கு இந்த லைசன்ஸ் இதெல்லாம் கொடுக்கறது, பிஸ்னஸ் பண்றதுக்காக, லிக்கர் பிஸ்னஸ் பண்றதுக்கு டெல்லியில. ஸோ அதுல ஒன் ஆஃப் the person தான் கே கவிதா.
ஸோ அவர் அவங்க இத்தனை இவ்வளோ பெரிய ஆளா இருந்துட்டு கூட அவங்க வந்து இந்த இந்த மாதிரி விஷயத்துல மாட்டி உள்ள போயிருக்காங்க. ஸோ எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணிட்டு தான் வராங்க. இது அரவிந்த் கெஜ்ரிவாலை மட்டும் டார்கெட் பண்ற ஒரு ஒரு இஷ்யூ இல்லை.
சார், ஆனா எதிர்கட்சிகள் இன்னும் காங்கிரஸ்ல என்ன குற்றம் சாட்டுறாங்கன்னா, ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் இடி கேசஸ் கம்மியா தான் போட்டாங்க. ஆனா bjp வந்ததுக்கு அப்புறம் தான் ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அதிகமாயிடுச்சுங்கிறாங்களே.
ஆமா, கரப்ஷன் எங்க இருக்கோ அங்கதானே இடிக்கு வேலை. இப்போ காங்கிரஸ்ல வந்து கரப்ஷன் நிறைய இருந்தது, அவங்க வந்து சைலண்டா வச்சிருந்தாங்க. இப்போ bjp ல வந்து இந்த கரப்ஷன் இருக்கு. நீங்க சொல்லுங்க, bjp யை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் டென் இயர்ஸ்ல எந்த ஒரு corruption case bjp மேல இருந்தது சொல்லுங்க? சொல்ல முடியாது. ஸோ அந்த அதனாலதான் bjp வந்து இப்போ அவங்க வந்து வேற வழியே இல்லாம bjp வந்து பிளேம் பண்றாங்க. bjp தான் இப்படி பண்ணிட்டு இருக்கு, bjp தான் இப்படி பண்ணிட்டு இருக்கு. அப்படி இல்லை, it is already there. அந்த கரப்ஷன் is already existing. அந்த கரப்ஷன் எல்லாம் நீங்க எடுத்து இப்போ இப்போ வெளியே கரப்ட் பீப்புளை வெளில கொண்டு வரது இடியோட வேலை. அதை அவங்க கரெக்டா பண்ணிட்டு இருக்காங்க.
சார், arvind kejriwal வந்து இன்டர்மெயில் தான் கொடுத்துருக்காங்க. ஜூன் ஒன் வரைக்கும் இருக்காரு. ஜூன் டூக்கு அப்புறம் மறுபடியும் வந்து கஸ்டடிக்கு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன சார் நடக்கும்?
அவர் கஸ்டடி போகணும், ட்ரையல் நடந்துட்டு இருக்கு. ஸோ ட்ரையல் என்ன வருது? ஸோ ஆர்டர்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்னும் கன்விக்ட்னு ப்ரூவ் பண்ணல, அவருக்கு இதுக்கு முன்னாடி இல்லை கிரிமினல் ஆன்டிசிடென்ட்ஸ்லாம் இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது அவர் பெயிலில் வரலாம், எலெக்ஷன்ல கேம்பெயின் பண்ணலாம், அந்த ஒரு ஆஸ்பெக்ட்ல மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. இன்ஃபேக்ட் இன்டர்ம் பெயில்னு சொல்றது ஒரு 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 எழுதப்பட்ட லா இல்லை, அது ஒரு கஸ்டமரி லா தான். பெயில் இருக்கு, ஆனா இன்டர்ம்ன்ற வார்த்தை over period of time develop ஆனது தான்.
சரி சார், நெக்ஸ்ட் அந்த கட்சியை இப்போ யார் டேக் ஓவர் பண்ணிக்குவாங்க? அவங்க ஒய்ஃப் வந்து எடுத்துக்குவாங்களா எப்படி?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, அது அந்த கட்சியே இல்லாமல் போயிட போகுது, அந்த கட்சியே டிசால்வ் ஆக போகுது.
ம்
Because there is no ideology.
okay. இல்லை சார், ideology இல்லாம கூட போக முடியாதுங்கிறீங்களா?
போகாது.
இப்போ ஏடிஎம்கேவும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு லெஸ் ஐடியாலஜிக்கல் பார்ட்டி தான்.
பொலிட்டிக்கல் பார்ட்டி
பட் இருந்தாலும் அவங்க ரூல் பண்ணியிருக்காங்களா?
அவங்க வந்து டிராவிடியன் அப்பப்போ ஃபாலோ பண்ணி தானே இருக்காங்க. அந்த திராவிட திராவிட கட்சின்ற ஒரு சாயம் அவங்க மேல இருக்கு எப்பவுமே. இப்ப கமல்ஹாசன் ஏங்க ராஜ்யசபா சீட்டு தேடுறாரு? அவருக்கு ideology இருந்ததுன்னா அவர் இந்த எலெக்ஷன் ஃபைட் பண்ணியிருப்பாரு. அவருக்கு அந்த ideology இல்லை, it has diluted, அது it's a dead party.
Okay, ideological இல்லைன்னாவே அந்த மாதிரி ஒரு நெகட்டிவாக தான் இருக்குங்கிறீங்க.
ஆமா, கண்டிப்பா
ஓகே, அப்போ என்ன ஃபியூச்சர் எப்படி எடுத்துட்டு போவாங்க கட்சி இனிமேல்? இதே ஐடியாலஜிக்கல் பேஸை ஸ்ட்ராங் பண்ணுவாங்களா? இன்னும் வந்து ஆன்டி கரப்ஷனே இல்லாத இந்தியா வேணும்பாங்களா?
இல்லைங்க. இப்ப நீங்க இப்ப நீங்க பாத்தீங்கன்னா ஆம் ஆம் ஆத்மின்ற party is going to be an accused இந்த கேஸ்ல, இந்த லிக்கர் ஸ்கேம்.
எப்படி சார் பார்ட்டி எப்படி அக்யூஸ் ஆகும்?
அதுதான் இந்த இந்த லிக்கர் ஸ்கேம்ல இந்த இந்த ஒரு கேஸ்ல, arvind kejriwal ஒரு கேஸ்ல ஒரு லேண்ட்மார்க்கான ஒரு கேட் is opening. அது என்னன்னா, ஒரு பார்ட்டியை அக்யூஸ்டா மாத்தலாமா? ஒரு பார்ட்டி எப்படி அக்யூஸ்டா மாத்த முடியும்? அவங்க சொல்றாங்க, Prevention of Money Laundering Act இருக்கு. அந்த ப்ரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங் ஆக்ட்ல செக்ஷன் செவன்டி என்ன சொல்லுதுன்னா, கம்பெனிஸ் கம்பெனிஸை டிஃபைன் பண்ணியிருக்காங்க. What is a company? So கம்பெனின்ற போது ஒரு குரூப் ஆஃப் அசோசியேஷன் ஆஃப் இண்டிவிஜுவல்ஸ்னு சொல்றாங்க. அதே ரெப்ரஸன்டேஷன் ஆஃப் பீப்புள்ஸ் ஆக்ட் நீங்க பாத்தீங்கன்னா செக்ஷன் டூ எஃப் என்ன சொல்றதுன்னா, பொலிட்டிக்கல் பார்ட்டியை டிஃபைன் பண்ணியிருக்காங்க. ஸோ பொலிட்டிக்கல் பார்ட்டின்னா என்னன்னா, அதுலயும் வந்து அசோசியேஷன் ஆஃப் இண்டிவிஜுவல்ஸ்னு சொல்றாங்க. ஸோ அல்டிமேட்லி செக்ஷன் செவன்ட்டிக்குள்ள இந்த டூ எஃப் உள்ள வந்துடும். இந்த உள்ள வந்ததுக்கு அப்புறம் கம்பெனி is a political பார்ட்டின்னு அவங்க டிஃபைன் பண்ணியிருக்காங்க.
கோர்ட் அந்த அப்சர்வ் பண்ணியிருக்கு.
சார் ஓகே, இப்போ அது ப்ரூவ் ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும்?
அது ப்ரூவ் ஆயிடுச்சுன்னா Aam Aadmi will be accused along with Arvind Kejriwal. அப்படி பார்த்தீங்கன்னா இப்ப டிஎம்கே ஃபைல்ஸ்ல இருக்கிற அத்தனை கரப்ஷனும் அத்தனை கரப்ஷனும் D M K will also be an accused. அந்த ஒரு கேட் ஓப்பன் ஆயிருக்கு. நீங்க டி
இல்ல அக்யூஸ் ஆயிடுச்சுன்னா பார்ட்டி நடக்கிறதுல ஏதாவது சிரமம் ஏற்படுமா? என்ன நடக்கும்?
அப் அப்படி இல்லை, பார்ட்டியோடைய அசெட்ஸ், பார்ட்டியோடைய ஃபண்டு, அதுல இருந்து they will attach.
Okay
So அவங்களுடைய பார்ட்டி is mere company அப்படிதான் இது டிஃபைன் பண்ணியிருக்கு. ஸோ அவங்களுடைய அசெட்ஸ் அண்ட் ஃபண்ட்ஸ் எல்லாம் வந்து இவங்க எடுத்துருவாங்க.
சார், இன்னொன்னு பாத்தீங்கன்னா அமித்ஷா அவர்களே ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்காருன்னா, டோட்டலா அந்த பிஎம்எல்ஏ கேஸ்ல ஐயாயிரத்தி நூத்தி ஐம்பத்தஞ்சு கேசஸ் இப்ப bjp ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகாக ஃபைல் ஆயிருக்கு. இதுல மூணு பர்சன்டேஜ் மட்டும்தான் பொலிட்டீஷியன்ஸ் தேவையில்லாம bjp யை இதோட லிங்க் பண்றாங்க அப்படிங்கிறாங்க. இதை பத்தி உங்க கருத்து என்ன
அது உண்மைதானே? இல்லை, அது உண்மைதானே. நீங்க bjp மேல corruption case காமிங்க. நீங்க கா இவ்வளோ வருஷம் நீங்க ஆப்போசிட் ரூல் பண்ணியிருந்தீங்க, ஃபோர்ல இருந்து ஃபோர்டீன் வரைக்கும். நீங்க ரூல் பண்ணதுக்கு அப்புறம் ஆப்போசிஷனா டென் இயர்ஸா இருந்திருக்கீங்க. இந்த டென் இயர்ஸா உங்களுக்கு ஒரு corruption case கூட இல்லை, ஒண்ணு கூட இல்லையா? இப்ப நீங்க ஒண்ணு எடுத்து காமிங்க, இதுதான் எங்களுடைய அரசு உங்களுடைய அலிகேஷன்ஸ், நீங்க ப்ரூவ் பண்ணுங்க. ரஃபேல் கொண்டு வந்தாங்க, ப்ரூவ் பண்ணியாச்சு. எலக்டோரல் பாண்ட் ஸ்கேம்னு சொன்னாங்க, ஸ்கேம் இல்லை, அவங்களும் அதை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அல்டிமேட்லி அவங்க ஏதோ ட்ரை பண்றாங்க.
சார்? ஆனா எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா, பிரைவேட் கம்பெனிஸ்க்கு இவங்க ரொம்ப லாபம் கொடுக்குறாங்க. பிரைவேட் கம்பெனிஸ் ஏதாவது bjp க்கு பைசா கொடுக்கல அப்படின்னா அவங்க மேலெல்லாம் பிஎம்எல்ஏ யூஸ் பண்றாங்க. எதிர்கட்சிகள் மட்டும் இல்லாம பிசினஸ் பண்றவங்க மேலேயும் பிஎம்எல்ஏ கேசஸ் ரெஜிஸ்டர் பண்றாங்கிறாங்களே
கரப்டா இருந்தாங்கன்னா ரெஜிஸ்டர் பண்ணி தானே ஆகணும். அது வந்து நீங்க அவாய்டே பண்ண முடியாதுங்க. இடி அதோட வேலை பண்ணிட்டு இருக்கு. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் அது it's political, it's an ideological driven party. நான் பின்னாடி வந்து கண்காணிப்பு கண்காணிப்பு பண்றதுக்கு ஒரு இயக்கமே இருக்கு. அதனால நீங்க தப்பு பண்ண மாட்டீங்க. அஃப்கோர்ஸ் நீங்க அந்த இடத்துல இருக்கும்போது தப்பு பண்ண முடியாது உங்களால. தப்பு பண்ணீங்கன்னா அது ஒரு biggest crime, it's like terrorism. அதுதான் அதுதான் கோர்ட்டும் அப்சர்வ் பண்ணுது.
சார். என்ன இப்ப அம்பானி மேலேயோ அதானி மேலேயோ எந்த கேசஸும் ரெஜிஸ்டர் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
ஏன் ரெஜிஸ்டர் பண்ண அவங்க என்ன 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 தப்பு பண்ணிருக்காங்க?
ம் இல்ல bjp ஃபேவர் பண்றாங்க, அவங்க ரெண்டு பேரும் வளர்ந்தா மட்டும் போதும்னு நினைக்கிறாங்கன்னு தான் rahul gandhi சொல்றாரு.
அப்படி எதுவும் இல்லைங்களே. அப் அப்படி எதுவும் இல்லைங்க. அப்போ ஸ்டார்ட் அப் இந்தியா எப்படி வந்ததுங்க? இப்போ அந்த ரெண்டு கம்பெனி மட்டும் வளர்ந்தா போதும்னா எதுக்கு modi வந்து ஸ்டார்ட் அப் இந்தியா கொண்டு வரணும்? ஸ்டார்ட் அப் இந்தியான்றது வந்து அடித்தளத்துல மக்கள் வந்து பிசினஸ்ல வரணும், எம்ப்ளாய்மெண்ட் கிரியேட் பண்ணணும், அங்க எக்கனாமில கான்ட்ரிபியூட் பண்ணணும். அதுக்காக தான் ஸ்டார்ட் அப் இந்தியாவே இருக்கு. நீங்க அம்பானி அதானி மட்டும் சொல்லிட்டீங்கன்னா இதையும் பாருங்க,
சார், bjp ஆரம்பத்துல இருந்து சொன்னது பாத்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் சீட்ஸ் வந்து டார்கெட் பண்ணி தான் ஒர்க் பண்ணாங்க. நானூறு சீட் வேணும் அப்படின்னு எல்லாருமே கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ அந்த நானூறு சீட்டு அப்படிங்கிறது கொஞ்சம் டஃபா இருக்குமோ?
ஏங்க டஃபா இருக்கும்? நீங்க எப்படி ஏன் ஏன் அந்த மாதிரி யோசிக்கிறீங்க?
இல்ல சார், இப்ப bjp பாத்தீங்கன்னா அவங்க ஸ்ட்ராங்கா இருக்கிற இடத்துல ஏற்கனவே முந்நூறு சீட் முன்னூத்தி அஞ்சு சீட்டு வந்துட்டாங்க. அது அதிகமா தான் கம்மியா தானே ஆகும், அதிகமா எப்படி ஆகும்? அவங்க கரெக்டா ஒரு சேச்சுரேஷன் பாயிண்ட் அடைஞ்சு
இப்போ அதுதான் நான் ஃபர்ஸ்ட் அதுதான் நான் சொன்னேன், அரவிந்த் கெஜ்ரிவாலோட ரிலீஸ் வந்து it's a soda effect, அது தன்னால ஆறிடும், சரிங்களா? அதுக்கப்புறம் ஃபைனலி மக்கள் யாரை பார்ப்பாங்க?
ஒரு ஒரு மனுஷ ஒரு ஒரு தலைவரை தான் பார்க்குறாங்க எல்லாரும். மோடிஜி இந்த India is driven towards Modiji, இப்போ அப்படிதான் போயிட்டு இருக்கு. ஸோ அந்த ஒரு சுச்சுவேஷன்ல வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு மேலேயே போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ நீங்க தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா there is a huge wave, கேரளாவில் பார்த்தீங்கன்னா there is a huge wave. அந்த எல்லாமே மாறிட்டு இருக்கு, திங்ஸ் are changing. இப்போ திங்ஸ் சேஞ்ச் ஆகும்போது ஃபோர் ஹண்ட்ரட்லாம் ஈஸி. அதான் அமித்ஷாஜி சொன்னாரு, டுவெல் தேர்ட்டிக்குள்ள ஃபோர் ஹண்ட்ரட் அடிக்கிறோமா இல்லையான்னு பாருங்க. இந்த ஒரு சவால் இண்டி பிளாக்கால பண்ண முடியுமா?
இல்ல சார், இப்போ சவுத் இந்தியாலே பார்த்தீங்கன்னா ஆக மொத்தம் எல்லா ஸ்டேட்ஸையும் உங்க யூனிட் எல்லாம் சேர்த்து ஒரு நூத்தி முப்பது கான்ஸ்டுவன்சிஸ் வருது சார். அந்த நூத்தி முப்பதுல பாத்தீங்கன்னா bjp எப்பவுமே இந்த தேர்ட்டி ஃபைவ் சீட்ஸ் எல்லாம் தாண்டினதே இல்லை. இந்த முறை இங்க ஒரு நூறுலாம் வந்தாதானே அங்க நானூறுங்கிறது சாத்தியமா இருக்கும்.
வரும், நான் சொல்றேன், ஜூன் ஃபோர்த் வரைக்கும் வெயிட் பண்ணி பாருங்கன்னு சொல்றேன்.
ம் சார், அது இல்லாம இன்னொரு குற்றச்சாட்டு என்ன வைக்கிறாங்கன்னா எதிர்கட்சிகள்லாம் bjp நானூறு சீட் எது கேட்கறாங்கன்னா ஸ்பெஷல் மெஜாரிட்டிக்காக கான்ஸ்டியூஷனே மாத்த போறாங்க, ரிசர்வேஷனை இல்லாம பண்ணிடுவாங்க அப்படின்னு எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டுறாங்க.
இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து எனக்கே இப்போ கேட்கறதுக்கே எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. ஒரு கான்ஸ்டிடியூஷன் எப்படிங்க மாற்ற முடியும்? கான்ஸ்டிடியூஷனை மிஸ்யூஸ் பண்ணது யாரு? மிஸ்யூஸ் பண்ணது காங்கிரஸ் ஆட்சியில தான். எத்தனை வாட்டி எமர்ஜென்சி யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த கான்ஸ்டிடியூஷன்ல ஏதாவது மாத்திருக்காங்களா? கான்ஸ்டிடியூஷனை ஃபாலோ பண்றது கம்ப்ளீட்டா பாரதிய ஜனதா கட்சி.
அதனால எந்த ப்ராப்ளமும் இல்லைங்கிறீங்களா?
எந்த ப்ராப்ளம் இல்லைங்க. அதெல்லாம் நீங்க வரியே பண்ண தேவையில்ல. இதே கான்ஸ்டிடியூஷன் தான் இருக்கும். இந்த இந்த கான்ஸ்டிடியூஷன் த்ரூ அவுட் இந்த இதுல இருக்கும்.
ஓகே சார், பல விஷயம் பகிர்ந்துக்கிட்டீங்க. என்னோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
Thank you.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.